பிரதமர் பதினாலு வந்து எனக்கு பிரதமர் பதினாலு வந்து வரது தான் அதனால உண்மை அபிஷியல் பிரபோ கலாச்சி கதம் வந்து உண்மையிலேயே நல்லா இருக்கு அதாவது சொன்ன ஒரு பாவன புரட்சி மாதிரி போயிட்டு இருக்கேன் நம்ம நினைக்கிறோம் ஆனா பர்சப்ஷன் அப்படி இப்படின்னு எல்லாரும் என்ன சொன்னாலும் கிரவுண்ட் லெவலில் குப்ரா வரைக்கும் நாங்கள் போயிட்டு இருக்கோம் அங்கே வந்து எவ்வளோ பேர் வந்து எவ்வளோ எந்த அளவுக்கு வந்து தாமரையும் மோதிஜி அவர்கள் எங்கள் தெரியும் அவங்களுக்கு கொடுக்குற திட்டங்கள் எல்லாமே எவ்வளோ தூரம் இறங்கி ரொம்ப வியப்பாக இருக்குது அதாவது எல்லாம் இங்கே இருக்கிற ஓன்லி ஐ ஐ நோ मोडीजन कस्टडी एंड बिका मोडीजी or I'm complimenting the district president who is doing very well in the organization structure, both Pataganjadhar and other district presidents. They are the assets in this manner. And I just I spoke to TTV's N. Karanji. Every party, OBSG, everybody, our alliance parties are coming together, definitely they are on board. All the support Madam is going to create a record margin in this constituency. Thank you.